அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் Tasty Mammu சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய ஹெல்த்தியான மம்மு arisi uppuma ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. ரொம்ப புதுவிதமாகவும் இருக்கும். செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம பிளேட்லேயே வச்சு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு ஒரு கப் அளவு புழுங்கல் அரிசி, கால் கப் அளவு பாசிப்பருப்பு ரெண்டும் ஒன்றா சேர்த்தி சூடு பறக்க நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ப்ரௌனிஷாக வரணுங்கிறது இல்லை, ஜஸ்ட் நமக்கு தொடும்போது சூடு இருந்தால் மட்டும் போதும். இதை நம்ம ரவை பதத்துக்கு மிக்சியில் ஆற விட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வானல் சூட்லேயே கால் டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், இதையும் ஒரு டைம் வறுத்துட்டு நம்ம அரிசி கூட சேர்ந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. பவுடர் பண்ணினதும் இந்த மாதிரி தான் கொர கொரப்பாக இருக்கும். ரவையை விட ஒரு கொஞ்சம் பெரிதாக அளவில் இருக்கும். இப்போ நம்ம இதை எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் மூலிமா நம்ம சீக்கிரமாக செஞ்சிட முடியும். வானலில் செய்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்போ குக்கர்லேயே செஞ்சிடலாம். தேங்காய் எண்ணெய் விட்டு செய்கிறதுனால arisi uppuma ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு நாலு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்தி எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுந்து தாளிச்சிட்டு இது கூடவே காரத்துக்கு வரமிளகா, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சது, வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவில் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு கையளவு கருவேப்பிலைகளும் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கொடுத்ததும் இதில் ஒரு கப்புக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்தி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற அரிசி ரவையை இதில் சேர்த்தி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவில் பெருங்காயத்தூளும் சேர்த்திட்டு குக்கரை மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா சுவையான arisi uppuma தயாராகிடுங்க. சாதாரணமாக வெள்ளை ரவை மற்றும் கோதுமை ரவையில் உப்புமா செய்கிறத விட இந்த arisi uppuma டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதாக அமையும். நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம கரும்பு சர்க்கரையோடையும் தேங்காய் துவையலோடையும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த arisi uppuma பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். நைட் டிஃபனுக்கும் செய்யலாங்க. All time favourite. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி மம்முவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே.